இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமால? இல்லை, நம்ம Bigg Boss season 9, Bigg Boss season 9ல் நேற்று வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கல. என்ன தெரியுமா? Juice factory company 18ஆம் நாளில் நடந்த ஒரு சம்பவம். அதில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஃபேக்ட்ரி கம்பெனியில் வந்து வின் பண்ணது நம்ம ஓனர் சுபிக்ஷா. சரியா? நம்ம ஓனர் சுபிக்ஷா வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டில் கலெக்டில் வந்து நம்ம பிரவீன் அவர்கள் வந்து பாவம் கொஞ்சம் அளவுக்கு லைட்டாக ஜெயிச்சிருக்காரு. இருந்தாலும் இதில் இருக்கிறதுலே ரொம்ப பாவம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியானா. வியானா வந்து ஒன்றும் வாங்கலை, வியானா ஒன்றும் வாங்கலை. அதுக்கப்புறம் கமருதீன் அவரும் வந்து ஒன்றும் இது பண்ணலை. அப்புறம் திவாகர்னு சொல்ல போனால் திவாகர் வந்து vj parvathy இருக்காங்கல்ல, அவங்க கூட எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய சண்டை போர்க்களம் நடந்துச்சோ, இப்போ வந்து நேற்று வந்து திவாகர் காலைல பார்வதி விழுந்துட்டாங்க. என்னப்பா இனிமேல ஒழுங்காக இருப்பா, என்னை சண்டை போட வைக்காத அப்படி அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டு பேரும் சமரசம் ஆயிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் இருக்கார்ல, அவர் வந்து ஆக்டராக நடிக்கும்போது ஒரு முகமாக இருந்துச்சு. இப்போ இருக்க இருக்க பிக் பாஸில் வந்து ஒரு முகமாயிட்டார். ஆமாம், பிக் பாஸில் வந்து இப்போ பயங்கரமாக இப்போ வர வர ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இல்லை, இப்போ ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் அப்படி தான். சுபிக்ஷா வந்து அவங்களும் ஒரு மாதிரி கோவப்பட்டு இப்போ கஷ்டப்பட்டு வின் பண்ணி ஜெயிக்கிற மாதிரி போயிட்டு எல்லாம் இருக்காங்க. ஆனால் டைட்டில் வின்னர் வந்து கடைசியில் யார் ஆக போகிறாங்கிறது அப்போ ட்விஸ்ட்டாக இருக்குது. திவாகரா இல்லைன்னா வந்து வினோத்தா? வினோத்தை சொல்லணும்னா முக்கிய குறிப்பு, வினோத்தும் திவாகரும் ஏற்கனவே அலப்பறை தாங்க முடியல. இப்போ ரொம்ப அலப்பறை உள்ளே பார்த்தீங்கன்னா சண்டை எதை எடுத்தாலும் நான் நீ நான் நீன்னு நம்ம போட்டிக்கிட்டு போட்டி போட்டு அத்துக்கிட்டு நிற்காங்க. அதனால் மக்கள்லாம் பார்க்கறது என்னென்னா, பிக் பாஸில் வந்து இப்போ திவாகர் வினோத்தோட காம்பினேஷன் எந்த அளவுக்கு பார்க்காங்களோ அந்த அளவுக்கு இப்போ எதிர்பார்க்கறது என்னென்னா, எப்போ சண்டை போடுவாங்க, எப்போ இவன் இவங்க ரெண்டு பேரும் ட்விஸ்ட்டு வைப்பாங்க, இவன் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்லுவானா, அப்படி இப்படின்னு மக்கள் வந்து இப்போ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய வாரங்களில் வந்து நாமினேஷன் இருக்கும். அந்த நாமினேஷனில் யாரெல்லாம் போவான்னா நம்ம கமருதீன், அப்புறம் நம்ம வினோத் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம vj parvathy அக்கா, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சுபிக்ஷாவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. யார் வந்து வெளியே போக போகிறான்னு தெரியல, வரக்கூடிய வாரத்தில் தெரியும். ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம paper id 248 channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.